புதுச்சேரி அரியாங்குப்பம் சின்னவீராம்பட்டினம் பகுதியில் பீச் அருகில் 30க்கு 60 தெற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுர அடி 850. ரெட்டிச்சாவடி பாண்டி டு கடலூர் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் கீழ் அழிஞ்சிப்பட்டு ரோட்டில் 30க்கு 60 தெற்கு பார்த்த மனை உள்ளது. தார் ரோட் பேசிக்கில் இருக்குது. ஒரு சதுர அடி 1300. கருவடிக்குப்பம் சப்தகிரி லேஅவுட்டில் 30க்கு 60 வடக்கு பார்த்த மனை உள்ளது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 3000, விலை பேசலாம். சன் மெகா சிட்டி திருக்காஞ்சி 20க்கு 50 இரண்டு மனைகள் கார்னர் பிளாட்டு பிபிஏ அப்ரூவ்டு உள்ளது. விலை ஒரு சதுர அடி 1200. ரெட்டியார்பாளையம் குமரன் ஸ்டோர் பேக்கில் வந்து பிளாட்டு சேலில் இருக்குது. 852 ஸ்கொயர் ஃபீட்டு சேலில் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 2500. ஒதியம்பட்டில் 3000 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனைக்கு உள்ளது. விலை 1000 ரூபாய். அரியாங்குப்பம் மணவெளியில் விஐபி கார்டனில் மனைகள் விற்பனைக்கு உள்ளது. விலை 650. காட்டுக்குப்பத்தில் புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூனில் 30க்கு 40 1200 சதுர அடி கிழக்கு பார்த்த பிபிஏ அப்ரூவல் மனை விற்பனைக்கு உள்ளது. சதுர அடி 550 ரூபாய் மட்டுமே. மனைக்கு அருகில் வீடுகள் உள்ளன. புதிய வீடு விற்பனை. பிபிஏ அப்ரூவ்ட் உள்ள மனை. லோன் வசதி செய்து தரப்படும். 20க்கு 50 size. Villianur to Uruvaiyaru main road, Selva Nagar 6வது மெயின் ரோட்டில் தெற்கு பார்த்த வீடு விற்பனைக்கு உள்ளது. புதிய வீடு. அரியாங்குப்பம் மணவெளி பகுதியில் திருமால் நகரில் 40க்கு 40 மேற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. மனையின் சிறப்பு அம்சங்கள்: மனையை சுற்றி 2 அடி அளவிற்கு மண் நிரப்பப்பட்டுள்ளது. மனையில் மின்சார வசதி உள்ளது. மனையில் குடிநீர் வசதி உள்ளது. மனையில் 10க்கு 20 செட்டு போட்டு வீடு கட்டுவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. மனைக்கு பிபிஏ அப்ரூவல் வசதி உள்ளது.
பெரிய காட்டுப்பாளையம் ஜனனி திருமண நிலையம் எதிரில் 19,500 சதுர அடி இடம் விற்பனைக்கு உள்ளது. விலை 600 ரூபாய். விலை பேசலாம். பாண்டிச்சேரி மோந்திரஸ் வீதியில் உள்ள பழைய வீட்டு மனை உள்ளது. 71க்கு 71 வீட்டு மனை உள்ளது. மனையின் விலை சதுர அடி 12,000. விலை பேசலாம். பிளாட் விற்பனைக்கு 40க்கு 60, எஸ்ஆர் நகர், சிபிஎஸ்இ க்ளூனி பள்ளி அருகில், கொம்பாக்கம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1300. 20க்கு 50 புது வீடு விற்பனைக்கு உள்ளது. இடம் அபிஷேகப்பாக்கம் அருகில் குருநகரம். விலை 35 லட்சம். விலை பேசலாம். நயினார் மண்டபத்தில் 20க்கு 50, 1000 சதுர அடி வீடு விற்பனைக்கு உள்ளது. அரியாங்குப்பம் ஆனந்தம் நகரில் 60க்கு 60 பிபிஏ அப்ரூவ்டு கூடிய மனை விற்பனைக்கு உள்ளது. விலை ஒரு சதுரடி 1500. புதிய வீடு விற்பனைக்கு புதுச்சேரி மாநிலம் முத்திரப்பாளையம் தனபால் நகர் 20க்கு 60 வடக்கு பார்த்த வீடு. விலை 62 லட்சம். உருவையாறு மெயின் ரோட்டில் 40க்கு 130 மனை விற்பனை. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 2800.